Hi everybody, மலேசியாவில் கூலி டிக்கெட் ஓபன் செய்ததும் ஆல் டிக்கெட் சோல்ட் அவுட் ஆனதால் காட்சிகளை இன்க்ரீஸ் செய்த திரையரங்குகள். வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முடியும் யாராவது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனடியா சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. நன்றி. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படம் ஆகஸ்ட் பதினாலாம் தேதி வெளியாகிறது எல்லாருக்கும் தெரியும். இந்த நிலையில புக்கிங் ஓவர்சீஸ்ல அதிரடி காட்டிட்டு இருக்கு. நார்த் அமெரிக்காவில ஆல்ரெடி ஒன் மில்லியனுக்கு மேல இப்போ சாதனை படைச்சிட்டு இருக்கு. ஒன் மில்லியன் டாலருக்கு மேல வசூல் பண்ணி நான் தாண்டா கிங் அப்படின்னு சும்மா தலைவர் கெத்தா உட்கார்ந்துருக்காரு. இப்போ அதிரடியா கனடாவிலையும் இப்படிதான் நடந்துட்டு இருக்கு. கொத்து கொத்தா டிக்கெட்டு எல்லாம் புக் பண்ணிட்டு இருக்காங்க. அதை பத்தி பேசலாம். ஃபர்ஸ்ட் மலேசியாவை பத்தி பேசிடலாம். மலேசியாவில பாத்தீங்கன்னாக்கா இது ஐசிடி இந்த திரையரங்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவங்க ஓபன் பண்ண சில மணி நேரத்திலேயே பாத்தீங்கன்னா அந்த அவங்களுக்குலாம் பாத்தீங்கன்னா சின்ன சின்ன டிக்கெட் கவுண்ட் தான் இருக்கும். ஒரு ஷோக்கு ஐம்பது அறுபது நூறு அப்படிதான் இருக்கும். ஆல் டிக்கெட் சோல்ட் அவுட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட எத்தனை டிக்கெட் சொல்லியிருக்காங்கன்னா மூணாயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி ஏழு, கிட்டத்தட்ட ஒரு நாலாயிரம் டிக்கெட் குள்ள இருக்குன்னு நினைக்கிறேன். எல்லா எல்லா டிக்கெட்டும் சோல்ட் அவுட் ஆயிடுச்சாம். அங்க என்ன பண்ணிருக்காங்க, எக்ஸ்ட்ரா ஒரு அஞ்சு ஷோ வந்து ஆட் பண்ணிருக்காங்க அப்படின்ற தகவலை இங்க மென்ஷன் பண்ணி, இது எங்க பாத்தீங்கன்னா மலேசியா டிக்கெட்ஸ் அப்படின்றவங்க இதை உறுதிப்படுத்திருக்காங்க. ஜஸ்ட் now அவங்க அந்த ட்வீட் போட்டிருக்காங்க. வேணா அதை நினைக்கிறதா பாருங்க பாருங்க டிக்கெட் ஓபன் பண்ண சில மணி நேரத்திலே எல்லா டிக்கெட்டும் சோல்ட் அவுட் ஆனதுனால அஞ்சு ஷோ எக்ஸ்ட்ரா இன்க்ரீஸ் பண்ணிருக்காங்க அப்படின்றத, மொத்தம் டுவெண்ட்டி எயிட் ஷோ அவங்க வந்து இப்போ ஓபன் பண்ணிருக்காங்க அப்படின்றத மென்ஷன் பண்ணிருக்காங்க. மலேசியாவே இப்போ அதகலம் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லலாம். எல்லாரும் இப்போ கூலி படத்தை கொண்டாட ரெடி ஆயிட்டாங்க. அது மட்டும் இல்லைங்க, அங்க ஒரு அற்புதமான நிகழ்வு ஒண்ணு என்னன்னா, ஒரு பலூன்ல தலைவருடைய அந்த கூலி படத்துடைய அந்த புகைப்படத்தை ஒட்டி அழகா பாத்தீங்கன்னா பறக்க விட்டுருக்காங்க. அதுவும் இப்போ சமூக வலைதளங்கள்ல வைரல் ஆயிட்டு இருக்கு. என்ன ஒரு அற்புதம், அதிசயம்! மலேசியா நண்பர்கள் இவ்வளோ அற்புதமா கொண்டாட்ட. நீங்க அமெரிக்காவில பாத்தீங்கன்னா அதோட லைட் ஷோலாம் பாத்தீங்கன்னா மின்னுது. அதுவும் இல்லாம அங்க பாத்தீங்கன்னா ஸ்கிரீன்லாம் தலைவருடைய அந்த ட்ரெய்லர் ஓடுது, பாடல் ஓடுது, மோனிகா, அப்புறம் அரங்கம் அதிரட்டுமே, சிக்குடு வைப்பு, இதெல்லாம் வந்து எவ்வளவு ஒரு மரண மாசு. இதெல்லாம் வந்து நம்ம சொந்தங்கள் ரசிகர்கள் பண்ணிட்டு இருக்காங்க. அதுதாங்க டெய்லி வந்து அங்க போட்டு நைட் டைம்ல அந்த லைட் ஷோலாம் போட்டு ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம், திருவிழா ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க அப்படிதான் நான் சொல்லுவேன். இன்னும் பத்து நாள் இருக்கு, அதுக்குள்ள இப்படி ஒரு பிரம்மாண்டமான திருவிழாவை கொண்டாட ஆரம்பிச்சுட்டாங்க. இதெல்லாம் எப்படி இருக்குங்க? கண்டிப்பா. அது மட்டும் இல்ல, அந்த பலூனை வந்து நினைக்கிறேன் பாருங்க, நினைச்சிருக்கேன் பாருங்க. மலேசியாவில இப்போ இந்த பலூன் பறந்துகிட்டு இருக்கு. எவ்வளவு அற்புதமா இருக்கு. நைட் டைம்ல அதை எடுத்து போட்டோ எடுத்து போட்டிருக்காங்க. நைட்ல பாத்தீங்கன்னா தினந்தோறும் கொண்டாட்டம். அந்த பலூன் கிட்ட வந்து எல்லாரும் ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டமா இருக்காங்க. இதாங்க தலைவர் தலைவர் திருவிழா அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் கன்னடாவில பாத்தீங்கன்னா ஒரு பிரம்மாண்டமான ஒரு செய்தி என்னன்னா, அங்க ஆல் டிக்கெட் சோல்ட் அவுட் ஆகுது தெரியுங்க. ஓகே, அது என்ன பண்ணுவாங்க, அந்த தேட்டரு அந்த ஆன்லைன்ல என்ன சொல்லுவாங்க, அது ஏதாவது ரெட் மார்க்கோ இல்ல ஒயிட் கலரோ ஃபுல்லா டிக்கெட் ஹவுஸ்ஃபுல் அப்படின்னு. ஆனா இங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா sold out sold out sold out ரெட்ல போட்டிருக்காங்க.
இந்த பாருங்க.
கனடாவெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு ஷோ ரெண்டு ஷோ இல்லைங்க, ஒன்பது ஷோ பத்து ஷோ அப்படி. இங்க வந்து பாத்தீங்கன்னா ஒன்பது காட்சிகள் போட்டிருக்காங்க, பத்து அது ஒண்ணு தெலுங்கா இருக்கும். ஓகேங்களா, ஒன்பது காட்சிகள் தமிழ்ல. இது எங்கன்னு பாத்தீங்கன்னாக்கா யார்க் சினிமாஸ், இது ரிச் மோண்ட் ஹில்ஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா இதுல ஒன்பது ஷோ போட்டிருக்காங்க, அஞ்சு ஷோ ஷோல்ட் அவுட்டு, இன்னும் நாலு ஷோக்கு இருபது டிக்கெட் தான் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இருபது டிக்கெட் வித்து அது இந்நேரம் வித்து தீர்ந்துருக்கும். ஓகேங்களா? அப்போ ஆல் ஷோஸ் ஹவுஸ்ஃபுல். இன்னமும் அவங்க ஷோஸை இன்க்ரீஸ் பண்றதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. அப்போ வார் டூக்கு நிலைமை என்ன ஆகும்னு தெரியல. எது எப்படியோ இப்போ அதிரடியா பாத்தீங்கன்னா பட்டையை கிளப்பிட்டு இருக்காங்க தலைவரின் சொந்தங்கள். எப்படிலாம் தெரிக்க விட போறாங்க அப்படின்னு நினைச்சாலே ஒரு கூஸ் பம்ப்ஸ் மூமெண்ட் தான் இருக்கு. இப்போ நீங்க பாத்துட்டு இருக்குது ஃப்ரீ ஈவெண்ட். நம்ம தலைவருடைய கூலி படத்துக்கு ஹைதராபாத்ல ஃப்ரீ ஈவெண்ட் நடத்த போறாங்க. இதுல யாரெல்லாம் கலந்துக்க போறாங்க தெரியல, வெயிட் பண்ணி பார்ப்போம். இன்னும் நிறைய இன்ஃபர்மேஷன் நமக்கு கிடைக்க போகுது. ஓகே நண்பர்களே, அடுத்தடுத்த ப்ரொமோஷன்ல ஈடுபட்டாங்க. இதுக்கே இப்படி இன்னும் இந்த மாதிரிலாம் நடத்தினா எங்க போய் விண்ணை முட்டுமோ? எல்லாரும் ரெடி ஆயிடுங்க. ஹைதராபாத்ல நடக்குது. அங்க தெலுங்கு ஆடியன்ஸ்லாம் நம்ம தலைவரின் சொந்தங்கள்லாம் போய் பார்த்து கொண்டாடுங்கள். தலைவர் கலந்து கொள்வாரா அப்படின்றது இன்னும் உறுதிப்படுத்தல. கண்டிப்பா அப்படி ஒன்று நடந்துச்சுன்னா பெரிய மாசா இருக்கும். ஸ்டேஜ்ல அந்த பாருங்க ரெடியா இருக்கு. ஓகே நண்பர்களே, நீங்க சொல்லுங்க, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படம் டிக்கெட் விற்பனையில சாதனை எல்லாம் விடுங்க, புதிய ட்ரெண்ட் செட்டே பண்ணிருக்காங்க. ஏன்னா இது வரைக்கும் எந்த ஒரு படத்துக்கும் இந்த மாதிரி ஷோல்ட் அவுட்னு செய்தது கிடையாது. இதுதான் முதல் முறை, அதுவும் கனடாவில் நடந்திருக்கு. ஓகேங்க, நீங்க சொல்லுங்க, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படத்துக்கு எவ்வளவு ஈகரா வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்றத கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. யார் யாரெல்லாம் இந்த ஃப்ரீ ஈவெண்ட் போய் கலந்துக்க போறீங்க அப்படின்றதையும் சொல்லுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணக்குள்ள பக்கத்துல ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணீங்கன்னா மூணு ஆப்ஷன் காட்டும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஆல்ன்றதை செலக்ட் பண்ணீங்க. தலைவரின் வாய்மையை வெல்லும் சேனலுக்கு நீங்கள் கொடுத்து வரும் மகத்தான ஆதரவுக்கு மிக்க நன்றி. சூப்பர் ஸ்டாரின் சூப்பரான அப்டேட்டுடன் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது தலைவரின் சொந்தத்தில் ஒருவன். பாய் பாய், ஜெய் ஹிந்த்.